முருகப்பெருமான் அதிகமான இடங்கள்ல சுப்பிரமணியன் என்ற பெயரிலேயே கோவில் கொண்டுள்ளார். அப்படி இந்த சுப்பிரமணியன் என்ற திருநாமத்திற்கு என்ன சிறப்பு என்று தெரியுமா? முருகப்பெருமானை பல பெயர்கள்ல அழைக்கிறோம். கந்தன், கார்த்திகேயன், சரவணன், குகன், குமரன் என எத்தனையோ பெயர் சொல்லி அழைக்கிறோம். பகைவர்களின் பலத்தை வற்ற செய்வதனால் அவனுக்கு கந்தன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சரவண பொதிகையில் தாமரையில் உதித்தவன் என்பதால் சரவணன் என்றும், ஆறு முகங்களை கொண்டவன் என்பதால் ஆறுமுகம் என்றும் அழைக்கிறோம். இது தவிர கடம்பன், வேலவன், கதிர்வேலன், முத்துக்குமரன், குமாரசுவாமி என பல பெயர் சொல்லி முருகப்பெருமானை அழைக்கிறோம். இப்படி பல நாமங்கள் சொல்லி அழைத்தாலும் அவற்றில் மிக சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுவது சுப்பிரமணியர் என்பதுதான். சுப்பிரமணியர் என்ற பெயரில் உள்ள பிரம்மண்யன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை உணர்ந்து பரம ஞானத்தை பெற்றவன் என்று பொருள். சு என்ற எழுத்து அதி உன்னதமான என சிறப்பித்து சொல்லப்படுவது. அதி உன்னதமான பரம ஞானத்தை பெற்றவன் என்பதே சுப்பிரமணியன் என்ற திருநாமத்தின் பொருள். ஞானத்தின் உயர்நிலையான பிரம்மண்யத்தின் அதி உயர்ந்த நிலையை அடைந்தவன் என்பதால் முருகப்பெருமானை சுப்பிரமணியர் என அழைக்கிறோம்.